அதாவது அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. தீபாவளியோ அல்லது கிறிஸ்மஸோ பொங்கலோ ரம்ஜானோ அப்படி போன்ற லீவு நாளில் அவங்கவுங்க ஊரில் போயிட்டு அவங்கவுங்க இந்த பண்டிகையை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. இது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. மொத்த அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த இண்டஸ்ட்ரியலும் மேஜராக வந்து சென்னையில் வச்சுருக்கு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதுவும் தவறில்லை. ஆனால் விடுமுறைக்கு வந்து இந்த பேருந்து, சிற்றுந்து, காரு, அதை விட்டாக்கா ஆம்னி பஸ்ஸு பயங்கரமாக கொள்ளையடிக்கிறோம். ஆம்னி பஸ்ஸுக்காரர் ஐயாயிரம் ரூபா ஒரு டிக்கெட்டு. கோயம்புத்தூர் போகணுன்னா சென்னையிலேருந்து ஐயாயிரம் ரூபா டிக்கெட்டு. அது இந்த தடவை கூட நம்ம அமைச்சர் போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கம்மி பண்ணி சரி கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தார். தப்பு இல்லை. ஆனால் இந்த ரயில் இருக்கு இல்லையா, தொடர் தொடர் அதாவது வந்து ட்ரெயின் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் எத்தனை ட்ரெயின் விட்டாங்களோ அதோடு இருக்குது. இந்த அதாவது இந்த பண்டிகை காலங்களில் சிறப்பு ட்ரெயின் விடணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் விடணும். மேக்சிமம் எல்லாமே வந்து பணம் படைத்தவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க மட்டும் போகிறதுக்கு தான் சரியான பேர் இதெல்லாம் இருக்குது. என்னது ட்ரெயின் எல்லாம் இருக்குது. இந்த இப்போ விட்டாங்களா வந்தே பாரத், எதெல்லாம் விட்டு போ. ஆனால் இந்த நூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ட்ரெயின், ஸ்பீடில் ஓடக்கூடிய ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் விடணும் எல்லா எல்லா லைன்லேயும். இப்போ எந்த காலத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் விட்டாங்க ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ட்ரெயின், அதையே வச்சுட்டு மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க இந்த மத்திய அரசாங்கம். புக்கிங் அப்படின்னா சரசரன்னு மூணு நிமிஷத்தில் புக்கிங் ஆகி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதாரண பாமரெல்லாம் இருக்காங்க, போக முடியாது, காலை வைக்க முடியாது ஒரு ஒரு ட்ரெயினும். இல்லைன்னா நீ அதாவது அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டு, அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை கூட அஞ்சு டப்பா அஞ்சு ஆறு டப்பா இணைக்கலாம். அது என்னமோ அந்த காலத்துல என்னமோ ஒரு ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி எல்லாமே சொகுசு. அரசுக்கு வருமானத்துக்கு வழி உள்ள வழியை மட்டுமே அரசு பார்த்துட்டு இருக்குது. ஏன் மற்ற பப்ளிக்கெல்லாம் இழிச்சா வேணாம். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாய பெருமக்கள், அவன் ஏதோ ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்தில் சென்னையில் வேலை பார்க்குறான். அவன் திரும்பி ஊருக்கு போனோன்னா எந்த எப்படி போகிறது? ஒரு ட்ரெயினில் அதாவது நூறு சீட்டு, அதாவது நூறு பேர் உட்காரக்கூடிய ஒரு அன்ரிசர்வ் டப்பாவில் நானூறு பேர் போகிறான். நானூறு பேரும் கிட்டத்தட்ட அறநூறு நானூறு கிலோமீட்டரு அறுநூறு கிலோமீட்டரு முந்நூறு கிலோமீட்டர் நின்றுட்டே போகிறான். எத்தனை பேர் மயங்கி விடுறான். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள். இந்த இந்த மத்திய அரசாங்கத்துக்கு அறிவு இருக்கிறதுல ஏன் ட்ரெயினை கூட்டி நீ என்ன சொகுசு ட்ரெயின் பின்னாடி போற, வந்தே பாரத்லாம் விடு வேணாம்னு சொல்ல. சாதாரண நூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ட்ரெயின் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பண்டிகை காலங்கள்ல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் கட்டாயம் விடணும் அனைத்து வழிகளிலும் வழித்தடங்களிலையும். அதை விட்டுட்டு அவன் பழைய ட்ரெயினை ஒரு ஒரு பழைய காலத்து ட்ரெயினை விட்டுட்டு அதில் தட்டினா மூணு நிமிஷத்துல எல்லாம் புக்கிங் ஓவர். அப்போ இந்த அவசரத்துக்கு போகிறவங்க, இந்த கஷ்டப்பட்டவங்க, ஏன்னா இப்போ விழுப்புரம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து விழுப்புரத்துக்கு அறுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. அந்த மாதிரி ட்ரெயின் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா டிக்கெட்டு. அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு வர வேண்டியிருக்கு. ஏன் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் ஓடுறது? எதுக்கு நீங்கள் பெரிய சொகுசு ட்ரெயினை பற்றி யோசிக்கிறீங்க? சாதாரண ட்ரெயின் நூறு கிலோமீட்டர் ஓ ஓடக்கூடிய ட்ரெயின், அதை வந்து பண்டிகை காலங்களில், குறிப்பாக பண்டிகை காலங்களில் ஒரு மணி நேரத்துக்கு, அதாவது வந்து ஒரு ஒரு முந்நூறு கிலோமீட்டர், அது முந்நூறு கிலோமீட்டர் தாண்டினா எல்லாம் ஃப்ரீயாகிடுது. அது சென்னையிலேருந்து மதுரை, சென்னையிலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராம்நாடு, இந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இப்படி கோயம்புத்தூர், இது இருக்குது, நம்ம சேலம் இருக்குது. இந்த வழித்தடங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் விடுங்க. விட்டாதான் இந்த மக்களை வந்து போக முடியும். எந்த அதாவது ஒரு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம்னு ஒன்று இருக்குது. மூணாவது என்னன்னா போக்குவரத்து வசதி. ஒரு அதாவது ஒரு பஸ்ஸில் எத்தனை பேர் நிற்கலாம் அப்படின்னா சட்டம் சொல்லுது பன்னெண்டு பேர் தான் ஸ்டாண்டிங்கில் போகணும். ஒரு பஸ்ஸில் நூறு பேர் போகிறான். அதே கவர்மெண்ட் பஸ்ஸில் நூறு பேரை ஏற்றிட்டு போகிறான். நூறு பேர் போனால் அவனுக்கு யாருக்கு என்ன டிசீஸ் இருக்குன்னு தெரியாது. ரெண்டு பேர் குடிச்சிட்டு உட்காந்துருப்பான், குடிச்சிட்டு வண்டியில் ஏறுவான். அவன் சாதாரண மூக்கை பொத்திக்கிட்டு நிற்கணும். இங்கேருந்து சென்னையிலேருந்து சேலம் போகணுன்னா கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ட்ராவல். ஏன் அந்த ட்ரெயினை விட்டாக்கா எட்டு மூணு மணி நேரத்தில் ட்ரெயின் போயிடும் சேலத்துக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி தான் தொடர்ந்து இந்த மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி பண்டிகை, அதுவும் குறிப்பாக தமிழர்கள் பண்டிகைன்னா இவங்க எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது. அதுக்கு இந்த நம்ம இதை நம்ம உண்மையாக கண்டிக்கிறோம். இனி வரும் காலங்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்போ இந்த பொங்கலுக்கு சிறப்பு ட்ரெயின் இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கலைன்னா நான் அதாவது வந்து ரயில் நிறுத்து போராட்டம் வந்து நம்ம விவசாய சங்கம் வந்து நடத்தும். தென் மாவட்டத்திலேருந்து சென்னை வர எல்லா ட்ரெயினும் ஃபுல்லாக வருது. விழுப்புரத்துலேருந்து யார் யாருனாலும் தொத்திக்கிட்டு தான் போகிறான். இன்னும் அவசியம் இருக்கு? கவர்மெண்ட்டுக்கு அறிவு இல்லையா? என்னதுக்கு நீ மட்டும் அந்த ட்ரெயினே விட்டுட்டு போகிற? ஒன்று பஸ்ஸில் போனால் நாலு மணி நேரம், ட்ரெயின் ரெண்டரை மணி நேரத்தில் போகுது, மூணு மணி நேரத்தில் போகுது. எல்லாம் தொத்திக்கிட்டு போகிறாங்க. காலையில் வேலைக்கு போகிறாங்கன்னா மூணு ட்ரெயின் விடணும், மூணுலேருந்து நாலு ட்ரெயின் ட்ரெயின் விடணும். விழுப்புரம் அதாவது வந்து சிதம்பரம் அல்லது கடலூர், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு விருத்தாசலம், இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் விடணும் கட்டாயம். சென்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் சென்னையில் தான் இருக்குது. இன்னைக்கு பொழப்பு தேடி போகிற விவசாய மக்கள்லாம் நொந்து நூலாகி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்கான். எத்தனை சாவுன்னு இந்த கவர்மெண்ட் கிட்ட கேட்போம். நம்ம பண்டிகை தான் சரி, கிறிஸ்துமஸாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ரம்ஜானாக இருந்தாலும் சரி, பண்டிகை காலங்களில் பொங்கலாக இருந்தாலும் தீபாவளியாக இருந்தாலும் பண்டிகை காலங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் கட்டாயம் விடணும். அதனால் தயவு செஞ்சு மத்திய அரசாங்கத்துக்கு இந்த வேண்டுகோளாக வைக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இனிமேல் நாங்கள் கடிதமும் கொடுக்க போகிறோம். கடிதமும் வந்து இந்த ஏன் இங்கே இருக்கிற ஆஃபீஸருக்கும் அறிவு கிடையாது. இங்கே இருக்கிற திருச்சி கோட்டம், இந்த கோட்டம், அந்த கோட்டம்னு பணம் பார்க்கறது மட்டும்தான் செய்யலாம் அதிகாரி. இந்த மக்கள், அதாவது பொதுமக்களுக்கு என்ன சேவை வேணும், பொதுமக்களுக்கு என்ன செய்யணும், எல்லாம் நெருக்கடியில் போகிறான்.
இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் எமர்ஜென்சியாக எந்த இப்போ பொங்கல் பண்டிகைன்றது வந்து பொதுவாக தமிழர்களுக்கு மட்டும்தான். அப்போ அந்த வெளியில் உள்ள ட்ரெயின் அங்கெல்லாம் சும்மா தான் ஓடி கிடையாது. அல்லது வெளியே கூட்டு எங்கேயாவது யாரையும் எங்களை எடுத்துட்டு வர சொல்ல, நீ இந்த சொகுசு பொட்டிக்கு செலவு பண்ணுறதை விட்டுட்டு முதல்ல பப்ளிக்கோடைய கன்வீனியன்ட்டை பாருங்க. அவங்க இப்போ கன்வீனியன்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ சொகுசு வண்டி விடு, புல்லட் ட்ரெயின் விடு, ஹைப்பர் ட்ரானிக் விடு, எதை வேணாலும் விடு, வேணாம்னு சொல்ல. இந்த ஸ்லோவாக போகிற ட்ரெயினே மக்களுக்கு இப்போதைக்கு போதும். இது ஒன்றும் வல்லரசு நாடு வந்து இப்போ அமெரிக்கா ஜெர்மன் மாதிரி நாடு கிடையாது. ஏன்னா அங்கே பாப்புலேஷன் கம்மி, அவனுக்கு பொருள் அவனுக்கு இடவசதி அதிகம். அங்கே விட்டுட்டாங்கன்னா இங்கே காரில் பார்த்தீங்கன்னா பாவம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரோட்டில், அதாவது இப்போ ஒரு தீபாவளிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நாலு நாள் லீவுன்னு ஒன்று கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் த சென்னையிலேருந்து போகிறான் வட மாநில தென் மாநிலத்துக்கு. அங்கே ரோட்டில் குடிநீர் கிடையாது, சாப்பாடு கிடையாது. அவன் பாவம் காசை போட்டு கார் வாங்கி டோல் கட்டி எல்லாம் கிழிச்சியும் டிராபிக் என்ன வயசுக்கு டோல் வைக்கிறானோ டோலை எடுக்கணும் முதல்ல. அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த வசதி பண்ணி விடணும். ஒரு நாலு மணி நேரம், அதாவது வந்து சென்னையிலேருந்து விழுப்புரம் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆகுது. எங்கெங்கேயோ எட்டு வழி சாலை இருபது வழி சாலை போடாது, இதே ஆறு வழி சாலையாக்கு இதே இது ரொம்ப இடம் நிறைய இருக்கு. அதாவது திருச்சி சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் தான் அதிகமாக கூட்டம். அப்போ இது ஆறு வழி சாலையாக்கிட்டா எல்லாம் டைவர்ட் ஆகிடுது. சேலம் சேலத்துக்கு பிரிஞ்சிருவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் போய் கடலூர்லேருந்து அந்த பக்கம் ராம்நாடு போகிறதுக்கு பிரிஞ்சிருவாங்க. அப்போ போக போக சரியாயிடும். எதுவுமே கிடையாது. டோல் மட்டும் வாங்கிக்கிறோம் மத்திய கவர்மெண்ட்டு வாங்கிட்டு அங்கே இப்போ ஏதாவது வசதி இருக்கா சிறப்பு கவனம் செலுத்தி மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த மாதிரி இந்த ரோடு இந்த ட்ரெயின் வசதி ட்ரெயின் வசதி விட்டாலே கார் வசதி குறைஞ்சிரும், கார் போக்கு சாலை போக்குவரத்து குறைஞ்சிரும் உங்களுக்கு. திருப்பியும் சொல்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் விட்டாகணும். விடலைன்னா நாங்கள் வந்து தமிழகம் தழுவிய போராட்டம் வந்து நடத்துவோம். எல்லா ஊர்லேயும் சாலை ட்ரெயின் மறியல் பண்ணுவோம். இந்த இருக்கிற மொத்தம் சென்னையிலேருந்து தென் மாவட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு முப்பது ட்ரெயின் இருக்குது. அது கூட இங்கே லெஃப்ட் ரைட்டுன்னு நூறு ட்ரெயின் இருந்தாலுமே பத்தாது இன்னைக்கு. ஏன் நீ எதுக்கு இல்லைன்னா அஞ்சு பெட்டி எல்லாத்துலேயும் இணைங்க எக்ஸ்ட்ரா மூணு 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 ஒன்று நாலு பெட்டி இருக்குது. அதில் யார் ஹேண்டிகேப்புக்கு தனியாக, அப்புறம் வயசானவங்களுக்கு தனியாக, லேடிஸுக்கு தனியாக எல்லாம் விட்டுறீங்க. அது கரெக்டு, ஓகே, தப்பு இல்லை. மற்ற பொதுமக்கள் சராசரி மக்கள் போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா நாலு நாலு பெட்டி விடுங்க எல்லா வண்டியிலையும். இதை குறைங்க. ரிசர்வேஷன் இருக்குல்ல, சொகுசாக போகிற பயணம் தூங்கிட்டே போகணும். நாலு பேர், அதாவது ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் தூங்கிட்டே போகிறதுக்கு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் நின்றுட்டே போகிறான். இதை பற்றி அரசுக்கு எந்த கவலையும் கிடையாது. பணம் வருதா? இப்போ ஒரு குட்டேஜா வந்தே பாரத் ஆயிரத்தி ஐநூறுரூவா திருநெல்வேலிக்கு. ஆனால் சாதா ட்ரெயின் அறநூறுவா தான். அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானத்தை பார்க்கறது மட்டும்தான் நீங்கள் ட்ரெயின் விடுறீங்க, மக்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ட்ரெயின் விடல. முதல்ல இது சரி பண்ணணும். அதாவது மத்திய அரசாங்கத்துக்கும் சரி மாநில அரசாங்கத்துக்கும் சரி இதை நாங்கள் வந்து கோரிக்கை மனுவாக நாங்கள் இன்னும் ரெண்டு நாளில் வந்து போய் கொடுக்க போகிறோம். அதனால் இதை அரசு கொஞ்சம் செவிசாய்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தேவையான வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.